Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் பீன்ஸ் பருப்புசிலி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்ய கால் டம்ளர் போல் கடலை பருப்பு, கால் டம்ளர் போல் துவரம் பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு மட்டும் சேர்த்துட்டு இதுலேயே 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை உருண்டை உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி இடியாப்பம் தட்டுலையோ இல்லை இட்லி குக்கர்லேயோ எதில் வேணாலும் இந்த மாதிரி ரவுண்டாக பிடிச்சி வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு இடியாப்பம் ஸ்டாண்ட்லேயே பீன்ஸையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பையும் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். வெஜிடபிள்ஸ் வந்து இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது இன்னுமே நல்லது. 15 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். ஒரு 15 நிமிஷம்லேருந்து 20 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, ஒரு மிளகாவை கிள்ளி சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதில் நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் காய்க்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. குறைவாக சேர்த்துட்டு பத்தலைனா கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சுருக்க பருப்பை வந்து நல்லா இந்த மாதிரி தூள் தூள் ஆக்கிட்டு அதையும் வந்து பீன்ஸ் பொரியலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் கிளறி கொடுத்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சுவையான பீன்ஸ் பருப்புசிலி தயார். பீன்ஸ் பிடிக்காதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விருப்பமாக சாப்பிடுவாங்க. சாம்பார் சாதம், ரச சாதத்தோட அட்டகாசமான சைடிஷ். இந்த மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறக்காதீங்க.